லார்டுங்க. கொஞ்சம் கேளுங்களேன். தாவீதோட வம்சத்துல பிறந்த கிறிஸ்து தான் நம்மளோட ஏசப்பா. இந்த தாவீதோட வம்சத்துக்கு முன்னாடி பார்க்கணுன்னா தாவீதை எப்படி ஏசப்பா சூஸ் பண்ணார் தெரியுமா? அந்த ஒரு வசனம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். மனுஷன் முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார்னு. இருதயத்தை பார்த்த இயேசு கிறிஸ்து தான் தாவீதை ராஜாவா மாத்தினாரு. அந்த இருதயம் எப்படிப்பட்டது இருந்தது தெரியுமா? அந்த இருதயத்துக்குள்ள துதிகளும் ஸ்தோத்திரங்களும் சங்கீதங்களும் நிறைந்த ஒரு இருதயமாய், கொஞ்சம் கூட அவிசுவாசம் இல்லாத ஒரு இருதயமாய் தாவீதின் இருதயம் இருந்தது. அப்படிப்பட்ட இருதயத்தை பார்த்து தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சவுலை தள்ளி, அதாவது ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை உண்டு பண்ணுகிற தேவன் தாவீதை ராஜாவா உருவாக்குனாரு. மனுஷன் முகத்தை தாங்க பார்க்குறாங்க. எல்லா மனுஷங்களும் பார்க்கறது மேல் தோற்றத்தையும் முகத்தையும் அழகையும் கலரையும் உருவத்தையும் தான் பார்க்குறாங்களே தவிர அந்த இருதயத்தையும் இருதயத்துக்குள்ள ஆழத்துல இருக்கிற அந்த அன்பு, சமாதானம், சந்தோஷம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், சாந்தம், இது எதையுமே பார்க்கறது இல்லை. ஒரு சில மனுஷங்க உங்களை துக்கப்படுத்தி இருப்பாங்க. ஒரு சில மனுஷங்க உங்களை பேச்சினால வார்த்தையினால அவதூறாய் பேசியிருப்பாங்க. என்ன இது இப்படி இருந்துச்சே? ஆமாம், இதுக்கு ஒரு நல்ல பெஸ்ட் எக்ஸாம்பிள் யாருன்னா நான் கூட சொல்லிக்கலாம். நான் இதுக்கு முன்னாடி இருந்த வேற ஒரு உருவத்துக்கும் இப்போ இருக்கிற உருவத்துக்கும் அப்படியே டோட்டல் டிஃப்ரெண்ட் ஆயிடுச்சு. அந்த சூழ்நிலையில, அதாவது இப்போ இருந்த சூழ்நிலையில எனக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. ரொம்ப சோர்ந்து போயிட்டேன். ஏசப்பா, நான் ஏன் இப்படி இருக்கிறேன், ஏன் இப்படி இருக்கிறேன், நான் அப்போல்லாம் எப்படி எப்படி இருந்தேன், இப்போ இப்படி இருக்கிறேனேன்னு சொல்லி வருத்தத்துக்குள்ளே இருக்கும்போது தான் மனுஷங்க 4 பேர் இன்னும் கொஞ்சம் என்ன வருத்தத்துக்குள்ளே ஆழ்ந்து போக கிரியை செஞ்சுட்டாங்க. அதாவது இன்னும் கொஞ்சம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் அதை பற்றி இன்னும் அதிகமாக என்னை வந்து வெளிப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அது எனக்கு இன்னும் கஷ்டமாயிடுச்சு. ஆனால் நான் கர்த்தர் இடத்துல போகும்போது கர்த்தர் சொல்கிறாரு, யாரெல்லாம் வெறுத்து ஒதுக்குனாங்களோ, யாரெல்லாம் உன்னை வந்து இப்படி பேசுகிறாங்களோ அவங்க எல்லாரையும் பார்க்கிலும் பெரியவர், அன்பு செய்கிறவர் நான் உன் கூட இல்லையா? அப்போ நான் உன் கூட இருக்கும்போது நீ எதுக்கு இதெல்லாம் குறித்து கவலைப்படுற அப்படின்ற ஆறுதலான வார்த்தையை கர்த்தர் நம்ம கூட பேசுகிறத நம்ம பார்க்குறோம். உருவத்தை வச்சு கேலி பண்ணுறது, கிண்டல் பண்ணுறது, இல்லை உருவத்தை வச்சு எடை குறைவு பேசுறது, இந்த மாதிரி காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடந்துருந்துச்சுன்னா தயவு செஞ்சு இன்னைக்கு நீங்கள் எல்லாத்தையும் தூக்கி தூர வச்சுட்டு மனம் திரும்புங்க. பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது. நம்ம இருதயத்தை தாங்க கர்த்தர் பார்க்குறாரு. மனுஷன் பார்க்குற மாதிரி முகத்தை இல்லை, இருதயத்தை தான் பார்ப்பாரு. உங்கள் இருதயத்தை மட்டும் நீங்கள் சுத்தமாக க்ளீனாக அழகாக வச்சுக்கோங்க. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வாசம் பண்ணுற அந்த மகா ராஜாதி ராஜன் வாசம் பண்ணுகிற தங்குகிற இருதயத்தை அழகாக க்ளீன் பண்ணி சுத்தப்படுத்தி ஒரு அழுக்கம் இல்லாமல், பொறாமை இல்லாமல், மன்னிப்போட இருதயத்தை அழகாக வச்சுக்கிட்டிங்கன்னா ஆண்டவர் அதை விட சந்தோஷமான காரியம் எதுவுமே இல்லை. அந்த சந்தோஷத்தை நீங்களும் மற்றவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு நீங்கள் கடந்து போங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இப்போ இருக்கிற இந்த உருவம் எப்பவும் இருக்குமான்னு கேட்டால் கிடையவே கிடையாது. நம்ம மரித்து மறுரூபமாகும்போது இயேசு கிறிஸ்து நமக்கு எப்பவுமே அழியாத ஒரு சரீரத்தை கொடுப்பார். அது மகிமையுள்ளதாக இருக்கும், அது மகிமையுள்ளதாக இருக்கும்னு வேதம் சொல்லுகிறது. அந்த மகிமையுள்ளதை பெறுவதற்காக இன்னைக்கு நம்ம இப்படிலாம் கஷ்டப்படணும்னு இருந்ததுன்னா கர்த்தருக்கு ஸ்தோத்திரன்னு சொல்லிட்டு அந்த வழியில் போய்கிட்டே இருங்க. நான் கூட சில சமயம் யோசிப்பேன், ப்ரெக்னன்சிக்கு அப்புறம் தானே இப்படி ஆயிட்டோம், ஒருவேளை நிறைய பேர் ப்ரெக்னன்சியில் அழகாவாங்க, ஆனால் நான் அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக மாறிட்டேன், ஏன் ஏசப்பா இப்படி அப்படின்னு யோசிக்கும் போதெல்லாம் நான் ஒன்று யோசிச்சுக்குவேன். ஆமாம், விலைக்கிரயம் கொடுக்காம விலை மதிப்புள்ளதை நம்மளால் பெற்றுக்கொள்ள முடியாது. கர்த்தர் சொன்னது போல் என் பிள்ளை வந்து விலை மதிப்பில்லாத ஒரு பிள்ளை, கர்த்தர் வந்து முன்குறித்த பிள்ளை, கர்த்தர் என்னிடத்துல பேசி எனக்கு வாக்குத்தத்தம் பண்ணி அவருடைய பேர் முதற்கொண்டு எல்லாவற்றையும் சொல்லி தெளிவாய் கொடுத்த பிள்ளை. அந்த விலை மதிப்பில்லாத கர்த்தருடைய பரிசுத்த வித்தையும் கர்த்தருடைய தயவையும் பெற்றுக்கொள்வதற்கு, கர்த்தருடைய ஆவின் கனியை பெற்றுக்கொள்வதற்கு நான் இந்த விலைக்கிரயத்தெல்லாம் கொடுக்கணும் அப்படின்றது கர்த்தருடைய நியதினா அந்த நியதிக்கு நான் என்னை ஒப்பு கொடுக்குறேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்னையும் உங்க கூட சாட்சியாக நிற்க வைத்த என் தேவனுக்கு நான் நன்றி சொல்கிறேன். நீங்களும் ஒரு நாள் என்ன மாதிரி சாட்சி சொல்வீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். Thank you. God bless you.